திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கமானது, முத்து போன்ற வெண்பற்களை உடையவளே, நேற்று நீ என்ன பேசினாய் என்பது உனக்கு நினைவில் உள்ளதா? நாங்கள் உன்னை எழுப்ப வருவதற்கு முன்னமே தானே எழுந்திருந்து எங்கள் எதிரே வந்து சிவபெருமான் எனது தந்தை, எனக்கு இன்பம் அளிப்பவன், எனக்கு அமுதமாக இனிப்பவன் என்றெல்லாம் உனது வாயினில் எச்சில் ஊறுமாறு பேசினாயே. ஆனால் இன்று அத்தனையும் மறந்துவிட்டு உறங்கிக் கொண்டு இருக்கின்றாயே. சீக்கிரம் எழுந்து வந்து உனது வாயிற்கதவை திறப்பாயாக என்று வெளியில் உள்ள தோழிகள் கூறினர். இதனை உள்ளிருந்து கேட்ட தோழி பின்வருமாறு கூறுகின்றாள். ஈசன்பால் மிகுந்த பற்று உடையவர்களே, பழ அடியார்களே, மேன்மை கொண்டவர்களே, என்னை போன்ற புதுகடியார்கள் குற்றம் ஏதும் செய்தாலும் அதனை பொறுத்து கொண்டு என்னையும் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு இழுக்கு ஏதேனும் நேர்ந்து விடுமோ என்று கேட்க, வெளியில் இருந்த பெண்கள் தங்களது தோழி மனம் வருந்தி பேசியதை உணருகின்றனர். அவளை தேற்றும் வண்ணம் பின்வருமாறு கூறுகின்றனர். தோழியே, நீ புதியதாக வந்து சேர்ந்தவள் என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ முன்னம் இறைவனை பற்றி பேசும்போது உனது வாயினில் எச்சில் ஊறியதைக் கண்ட நாங்கள் நீ இறைவன்பால் வைத்திருக்கும் அன்பு ஆழமானது என்பதை புரிந்து கொண்டோம். நமக்குள் பழைய அடியவர் புதிய அடியவர் என்ற பிரிவினை தேவையில்லை. நமது மனம் தூய்மையாக இருந்தால் போதும். மனம் தூய்மையாக இருக்கும் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செயல் ஒன்றே ஒன்றுதான். அது நமது இறைவனாகிய சிவபெருமானின் புகழை பாடுவது மட்டும்தான் என்று கூறினாள். இப்பாடலில் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் என்பது அடியார்களுடைய பத்து குணங்களை குறிப்பதற்காக சுற்றி நின்றார். மேலும் இப்பாடலில் சித்தம் அழகியார் என்ற வரிகள் இறைவன் மீது எந்த நேரத்திலும் தன் உள்ளார்ந்த நெஞ்சில் அவனை நினைத்திருப்பதன் காரணமாகவே சித்தம் அழகியார் என்ற சொற்றொடரை பயன்படுத்தினார். திருச்சிற்றம்பலம்.